حي على الفلاح.
பெண்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு அடிமையா மாறிடுவோம்னு சொல்லி. எங்களுக்கு என்ன வேலை? சமயக்கட்டில் வேலை. என்ன வேலை? கணவனுக்கு ஏதாவது ஹிதுமத் செய்யணும், அல்லது மாமியாருக்கு ஏதாவது ஹிதுமத் செய்யணும், அந்த மாமியாருடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஹிதுமத் செய்யணும். நாங்கள் ஒரு அடிமையா மாற போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆணுக்கு எந்த உரிமையை கொடுக்கிறானோ திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அடைவதற்கு அதே உரிமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கும் கொடுக்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா. பின்னாடி வரும்போது அது நமக்கு புரியும். இப்போ இந்த மாதிரி திருமண வாழ்வில் நுழையும் பொழுது இந்த இந்த நிகழ் இந்த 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 ஷரத்துகள் எல்லாம் நீக்கிறோம். உள்ளத்துல எதிர்பார்ப்புகளே இல்லாம ஹலாலா வாழ போறோம்னு சொல்லி திருமண வாழ்க்கையில் நுழைஞ்சா போதும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத் செய்வான். எதிர்பார்ப்புகளோட உள்ள போறதுனால தான் எதிர்பார்ப்புகள் நிறைவேறலைன்னா என்ன செய்யறாங்க? ஏமாந்துடுறாங்க. திருமண வாழ்க்கை ஒரு உருவ ஒரு பெயிண்டை வரைகிற மாதிரி, ரெண்டு கலர் இருந்தால் தான் அந்த பெயிண்ட் வரும், அப்படியா இல்லையா? இயற்கையை வரைகிற மாதிரி அந்த ரெண்டு பெயிண்ட் இணையலன்னு சொன்னா உருவம் வராது. கண்ணியமான முறையில் அந்த உறவு இரண்டு உறவுகளும் சேர்ந்தால் அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் அந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும். ஒரு வார்த்தையை சொன்ன காதல், லவ், தவறான வார்த்தையா? தவறா பயன்படுத்தப்பட்டா தவறான வார்த்தை. I love யூன்னு சொல்லி I love யூன்னு சொல்லி மனைவிட்ட சொன்னா தவறா? தவறா? தவறா இல்லையா? அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுங்க, இப்ப கேட்டா எங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு கேட்குறீங்களா? தவறு இல்லையே, ஹலால் தானே. வேற ஒரு பெண்ணிட்ட போய் I love யூன்னு சொன்னாதான் அவர் அடிக்கணும். ஆனா மனைவிட்ட போய் I love you சொல்லலாமா? காதல் ஹலாலான வார்த்தை தானே. அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அந்த வார்த்தையை குர்ஆனிலே திருமண உறவில். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா ரௌதத்துல் முஹிப்பின் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க. அந்த கிதாப்ல லவ், காதல், முஹப்பத், அல் ஹுப் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில 60 வார்த்தைகளை கொண்டு வராங்க. 60 வார்த்தைகள் காதலுக்கு அரபியில பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதுல ஒரு வார்த்தை தான் மவத்தா. இந்த வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை, உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளது. ஏன்? அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் மன நிம்மதியை, அமைதியை தேடுவதற்காக. வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, ரொம்ப முக்கியமானது. வஜஅல பைனக்கும் மவத்தத்தௌ வ ரஹ்மா, உங்களுக்கு இடையில் மவத்தா நேசத்தையும், ஒரு வித்தியாசமான நேசம் அது, ஒரு வித்தியாசமான காதல் அது, அதையும் வரஹ்மா ரஹ்மத்தையும் ஏற்படுத்துவதற்காக. அருள், ரஹ்மத் என்றால் அருள். எவ்வளவு காலம் ஒரு மனைவியை முழுமையா நேசிக்க முடியும் இயற்கையான மனிதன் என்ற அடிப்படையில்? கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு இருந்த குஷி, கல்யாணம் பண்ணி ஒரு 2 மாசம் 3 மாசம் அவருக்கு ஃபோன் பண்ணாலே வாய்ஸ் மெயில் தான், உண்மையா இல்லையா? அப்படி இருந்த ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் அப்படி வாழ்வான்? 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், ஒரு 10 வருஷம், அதுக்கு மேல அன்பு குறையும். அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா ஷர்த்தை சொல்றான். என்ன வேணும்? என்ன வேணும்? ரஹ்மத் வேணும். இப்ப இந்த மவத்தத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹ்மத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் அமைதியை, மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறார்.